Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். ஆடி மாதம் துலா ராசிக்கான பலனை பற்றி பார்ப்போம். துலா ராசிக்கு ஐந்தில் ராகு, ஆறில் சனி, எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் குரு, பத்தில் சூரியன் புதன், பதினொன்னில் செவ்வாய் கேது இருக்கிறார்கள். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் வலுத்திருப்பதால் தன்னுடைய தேவைக்காகவும் மனைவியின் தேவைக்காகவும் உறவினர்கள் உறவினர்கள் சேர்க்கையும் அதற்குண்டான செலவுகளும் ஏற்படும். மற்றவர்களால் எதிர்பாராத திடீர் ஆதாயங்களும் ஏற்படும். சுக்கிரன் ஆடி பத்தாம் தேதிக்கு பிறகு குருவுடன் சேரும்போது சுபமான விஷயங்களுக்கு பயணமும் தெய்வீக வழிபாடுகள் செய்வதற்குண்டான பயணமும் மேற்கொள்ள வேண்டி வரும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். உறவுகள், புது மனிதர்களின் நட்பு ஏற்படும். ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் மற்றவர்களால் ஆதாயம் இருக்கும். எதிர்பார்த்தபடி லாபங்கள் கிடைக்கும். இருந்தாலும் சிறு சிறு தடைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரம்பத்திலிருந்து கவனிக்காமல் இருந்த உபாதைகள் தற்போது வெளிப்படும். அதற்காக விரயம் செய்ய வேண்டி வரும். மூணு ஆறுக்குடைய குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதனால் பயணங்கள், பணம் கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான உறவு, சுய கௌரவத்தை தக்க வைத்து கொள்ளுதல், பிள்ளைகளாலும் குழந்தைகளாலும் ஆதாயம் ஏற்படுதல், அவர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்தல், புதிய முயற்சிகளை எடுத்தல், தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுக்கப்படும் புத்திசாலித்தனமான முடிவுகள் தற்போது பயன் தரும். தனக்கு அந்த விஷயம் தெரியும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கவனக்குறைவாக இருந்தால் அதுவே பாதகமாகவும் போய்விடும். பெரும்பாலும் வண்டி வாகனங்களில் செல்வதில் கவனம் தேவை. வாகனங்களுக்கு உண்டான இயந்திரங்களுக்கு உண்டான விரயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் வருவதால் விரயம் செய்யப்படக்கூடிய காலங்களில் யோசித்து செய்தால் பிரச்சனைகளும் குறையும், விரயமும் குறையும். குரு பார்வை இருப்பதால் பெரும்பாலும் பிரச்சனைகளை சமாளித்து கொள்ளலாம். கவனமுடன் இருந்தால் ஆதாயங்கள் அதிகமாக பெற முடியும். மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.